கலைஞர் கனவு கண்டாருன்னு நல்ல வேளை கனிமொழி அக்கா வந்து இஸ்ரோ வந்ததுக்கு காரணமே கலைஞர் தான் சொல்லாமல் போயிட்டாங்க. அது வரைக்கும் கனிமொழி அக்காவுக்கு நம்ம நன்றி சொல்லணும். கனிமொழி அக்கா வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, எலெக்ஷனுக்கு ஒரு பின்னாடி பேச்சு தான் பேசுவாங்க. இதே கனிமொழி அக்கா ப்ரெஸ் மீட் முன்னாடி சொன்னாங்க, எனக்கு அப்புறம் யாரும் எங்கள் குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு. இப்போ எப்படி உதயநிதி வந்தார்? இப்போ அண்ணாமலை அண்ணனுக்கு நாகரிகம் கற்றுக் கொடுக்குற அளவுக்கு எங்கள் கட்சி ஒன்றும் தரம் தாழ்ந்த போல், அண்ணாமலை ஒன்றும் தரம் தாழ்ந்த போல். உங்கள் அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்டவர் உதயநிதி, அவங்க அண்ணன் பையன் தானே, அவங்களுக்கு அரசியல் நாகரிகத்தை கற்றுக் கொடுங்க உதயநிதி அவர்களுக்கு. சிம்பிளுக்காக ஓட்டு கிடையாது. சீமான எந்த சின்னத்துல இருந்தாலும் ஓட்டு போடுவான்னு சொன்னார்ல, எந்த சின்னத்துல வேணாலும் நிற்கட்டும் சீமான் அவர்கள், தேர்தலை சந்திக்கட்டும். உள்ள தேர்தல் வர சமயத்தில் அதிமுக எனக்கு இந்த பக்க காலு, திமுக இந்த பக்க காலு, பிஜேபி காங்கிரஸ்லாம் எனக்கு லிஸ்ட்லேயே கிடையாது. பிரதமர் வேட்பாளர் யாரும் நான் தான். நீ தான் தமிழ்நாட்டில் பிறந்துட்டியா, நாங்களாம் தேவையில்லாம பிறந்துட்டோமா? நீ தான் இந்தியரா, நாங்களாம் இந்தியர் கிடையாதா? நாம் தமிழர் கட்சியில சீமான் அடுத்து ஒரு ஆள் சொல்லுங்களேன். நாங்கள் எந்த குற்றச்சாட்டுமே நான் சொல்லலை, நீங்களே தான் உங்க மேலே கேஸ் போட்டுக்கிட்டீங்க. செந்தில் பாலாஜி மேலே வழக்கு போட்டது பாஜக கிடையாது, அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தான் வழக்கு போட்டாங்க. பிரபாகரனுக்கு சீமானுக்கு என்ன சம்மந்தம்? பிரபாகரன் கூட போய் ஒரே ஒரு நாள் போட்டோ எடுத்துட்டு வந்திருக்காரு, அவ்வளவுதான். கேட்டால் நான் தான் இலங்கை, நான் வந்தால் தான் தமிழ்நாடே மலரும், நான் வந்தேன்னா என்னோட இதே வேற மாதிரி இருக்கும். இலங்கை கடற்படையில் வந்து டெய்லியும் இலங்கை மீன் பிடிக்க போகிறவங்கள்ட்ட வந்து நான் நாட்டு வெடிகுண்டை கொடுத்துருவேன், வர சிங்களம் வரானா போடுறான்னு சொல்லுவேன். நான் இது வந்து ஒரு முதலமைச்சராக நிற்கிறக்கூடிய பேசுகிற பேச்சா?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் திருமதி கலைதேவி அவர்கள். கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க, தூத்துக்குடி குலசேகரப்பட்டினத்தில் வர ஏவுதளை வந்து என்னுடைய அப்பா கருணாநிதி அவருடைய கனவு தான் மெய்யாக போகுது அப்படின்னு சொல்லி.
ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ஏவுதளம் வந்து ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு போனதுக்கு காரணம் யார்? இந்த திருட்டு திமுக தான். இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 10 வருஷம் ஆட்சியில் இருந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி, இவங்க ஏன் எடுத்துகிட்டு வரல? இவங்க தானே இப்போ கூட்டணி கட்சியில் தானே இருந்தாங்க, ஆட்சியில் இருந்தாங்க. கலைஞர் கனவு கண்டாருன்னு நல்ல வேளை கனிமொழி அக்கா வந்து இஸ்ரோ வந்ததுக்கு காரணமே கலைஞர் தான் சொல்லாமல் போயிட்டாங்க. அது வரைக்கும் கனிமொழி அக்காவுக்கு நம்ம நன்றி சொல்லணும். கனவு கண்டார், அவர் என்ன கனவு கண்டார்? கலைஞர் தமிழ்நாட்டை மொத்தமாக வளைச்சு போட முடியுமான்னு தான் கனவு கண்டார். ஏவுதளம் கொண்டு வரணும், கட்சியை வளர்க்கணும்னு தான் கனவு கண்டாரே தவிர நாட்டை வளர்க்கணும்னு ஒரு கனவு காணலையே. எத்தனை இவங்க ஆட்சியில் வந்து திமுகவோட ஆட்சியில் 10 வருஷங்கள் வந்து இவங்க தான் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தாங்க, திமுக காங்கிரஸ் கூட்டணி. ஏன் அப்போ கொண்டு வர முடியல இவங்களால? கனிமொழி அக்கா வந்து பேருக்காக ஏதாவது பேசணும்னா பேசலாம். இதே கனிமொழி அக்கா தான் வந்து மதுக்கடைகள் எங்களோட ஆட்சியில் எங்களோட கட்சியில் இருக்கிறவங்க எத்தனை எத்தனை பேர் வந்து மது ஆலைகள் நடத்துகிறாங்களோ, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா அதெல்லாம் மூடுவோம். நாங்கள் மூடிட்டாங்களா?
வீடு தோறும் இன்னைக்கு வந்து சரக்கு போய் இப்போ கஞ்சா வந்திருக்கு. அதுக்கெல்லாம் கனிமொழி அக்கா வாயை திறக்காம அமைதியாக இருக்காங்களே. மத்திய அரசாங்கம் கொண்டு வர திட்டத்துக்கு நீங்கள் ஏன் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க? அடுத்தவன் பிள்ளைக்கு ஏன் பேர் வைக்கிறீங்க?
அது 40% இவங்களோட தானே.
60% யாரோடது? மத்திய அரசாங்கோட திட்டம் தான் எல்லாருமே. எங்களோட செல்வமகள் திட்டம், எங்களோட செல்வமகள் திட்டத்தை தான் புதுமை பெண் திட்டம்னு மாற்றிருக்காங்க.
ஆமா, மத்திய அரசு தான் கொடுக்கணும்.
எங்களோட ஜல் ஜீவன் திட்டம் தான் வீடு தோறும் குடிநீர் குழாய் இணைப்பு. அதை இவங்க வந்து புதிய குடிநீர் இணைப்புன்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஸ்டிக்கரை மாற்றிக்கிறாங்க. அது சில திட்டங்களில் என்ன இப்போ இதெல்லாம் சமூக வலைதளத்தில் பார்க்கலாம், அந்த மேலே இருக்க பேரை கூட ஸ்டிக்கர் மறைக்காமல் இவங்க போட்டோ மட்டும் போட்டுக்கிறாங்க. கொரோனா தடுப்பூசி மத்திய அரசாங்கம் எடுத்துகிட்டு வந்தது, இவங்க பேர் எடுத்துக்கலையா? கொரோனா ஊசி போட்டால் எல்லாரும் செத்து போயிடுவோம் நாங்கள். அப்புறமேட்டு பார்த்தா அமைச்சராக தான் முதவி போட்டுக்கிட்டாங்க.
இப்போ ஜல் ஜீவன்றது வந்து இங்க இருக்க தமிழக மக்களுக்கு அது என்னன்னு புரியாததுனால அது வந்து குடிநீர் திட்டம் அப்படின்னு மாத்தினாங்க இல்லையா?
புரியலைன்னா சொல்ல முடியாது. வீடு தோறும் கழிநீர் இலவச கழிப்பறை கொண்டு வந்தது யார்? பாரத பிரதமர் மோடி அவர்களோட அரசாங்கம் தான். செல்வமகள் திட்டம் கொண்டு வந்தது பாரத பிரதமர் மோடியோட அரசாங்கம் தான். ரேஷன் கார்டு யார் யார் வச்சு எத்தனை குடும்பத்துக்கு இருக்கோ அத்தனை குடும்பத்திலையும் ஒருத்தராவது மத்திய அரசின் திட்டத்தால் பயன்பெற்றிருக்காங்க. வீடு கட்டுறதுக்கு 2,60,000 ரூபாய் மானியம் பாரத பிரதமரோட அரசு தான். கனிமொழி அக்கா வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, எலெக்ஷனுக்கு ஒரு பின்னாடி பேச்சு தான் பேசுவாங்க. இதே கனிமொழி அக்கா ப்ரெஸ் மீட் முன்னாடி சொன்னாங்க, எங்களுக்கு அப்புறம் எனக்கு அப்புறம் யாரும் எங்கள் குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு. இப்போ எப்படி உதயநிதி வந்தார்? இப்போ எல்லா பேனர்லையும் பார்த்தோம்னா ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி போட்டோ தான் இருக்குது. இவரை விட தகுதி வாய்ந்த அமைச்சர், மூத்த அமைச்சர்லாம் இருக்கிறாங்க, அவங்கள போட வேண்டியது ஏன் உதயநிதியை போடுறாங்க?
ஏன்னா நம்ம தான் யங்ஸ்டர்ஸ் வரணும், இளம் தலைமுறை வரணும்னு சொல்றோம்.
ஏங்க உதயநிதி ஒரு ஆள்லாம் கட்சியில் யங்ஸ்டரா? அவரு பையனே இளைஞர் அன்னைக்கு வந்துட்டாருங்க. 55 வயசுல இருக்கிற ஒரு இளைஞரா? இதை பாஜக வந்து செஞ்ச உடனே ஒத்துக்குவாங்களா? கனிமொழி அக்கா உண்மையாகவே தமிழ்நாடு நல்லா இருக்கணும், மகளிர் நல்லா இருக்கணும்னு நினச்சா அவங்க அண்ணன் தான் முதலமைச்சர். மது ஆலைகளை மூட சொல்லுங்கள், சரக்கு நிப்பாட்ட சொல்லுங்கள், சாராய கடைக்கு ஒரு லிமிட்டு கொடுங்க. 24 மணி நேரமும் சாராயம் கிடைக்குது, கள்ளச்சாராயம். கனிமொழி அக்கா அதை பற்றிலாம் பேசுவாங்களா?
கனிமொழி அவர்கள் வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நாகரிகத்தோட பேச வேண்டும், நாகரிகத்தை தெரிந்து கொண்டு அவர் பேச வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அண்ணாமலை அண்ணனுக்கு நாகரிகம் கற்றுக் கொடுக்குற அளவுக்கு எங்கள் கட்சி ஒன்றும் தரம் தாழ்ந்த போல், அண்ணாமலை ஒன்றும் தரம் தாழ்ந்த போல். உங்கள் அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்டவர் உதயநிதி, அவங்க அண்ணன் பையன் தானே, அவங்களுக்கு அரசியல் நாகரிகத்தை கற்றுக் கொடுங்க உதயநிதி அவர்களுக்கு. அண்ணாமலைனா படித்தவர், 10 விஷயம் தெரிஞ்சவர், அவருக்கு தெரியும் அரசியல் நாகரிகம், யாருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு. திமுகவில் இருக்கவங்கெல்லாம் எவ்வளோ மகளிருக்கு மரியாதை கொடுத்தாங்கன்றது எல்லா இடத்துலையுமே பார்த்தோம். பொன்முடி அவர்கள் எப்படி நடந்துக்கிட்டாரு, டிஆர் பாலு எப்படி நடந்துக்கிட்டாரு, இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதனால் மரியாதைன்றது திமுக கிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்கல. திமுக எங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியமும் இல்லை.
அதே மாதிரி மோடி அவர்கள் வந்து இந்த நியூ இயரோட நம்ம பார்க்குறோம், அவர் ஜனவரியிலேருந்து அடிக்கடி தமிழகத்துக்கு வந்துட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி எதுவும் இல்லாத அளவுக்கு இப்போ மோடி அவர்கள் வர்றது வந்து எல்லாமே அரசியல் தான். தமிழை வந்து சொல்றதும், இங்கே வந்து தமிழுடைய பெருமையை வந்து திரும்ப திரும்ப சொல்றதும், கோட் பண்றது, திரும்ப திரும்ப இங்கே வர்றது எல்லாமே ஓட்டுக்காக மட்டும்தானே தவிர மக்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும் மக்களுக்காக அப்படின்றது இல்லை. ஏன்னா அவர் வந்து மழை பெஞ்சப்ப கூட தென் மாவட்டத்தை வந்து ஒரு கண்ணிலையும், வேறொரு இடத்தை இன்னொரு கண்ணிலையும், அதே மாதிரி இந்த ஜிஎஸ்டி வரும்போது தமிழ்நாடு வேறு கண்ணிலையும், உத்தரப்பிரதேஷ் இன்னொரு இதுலையும் தான் பார்க்குறாங்க. அதில் இது எல்லாமே ஒரு எலெக்ஷன் கேம் தான், இல்லாமல் மோடி அவர்கள் தமிழக மக்களுக்காக தலைவர் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அப்போ தெலுங்கர்கள் வந்தாங்கல்ல, ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழர்களுக்கான தலைவரா? தமிழை ஆதரிக்கிறோன்றாரு உதயநிதி. உதயநிதியோட பையன் எங்கே படித்தான்?
ஏன் லண்டனில் போய் படிக்க வைக்கிறீங்க? எங்கே படிக்க வைங்க? முதலமைச்சரோட பொண்ணு இந்தியை வந்து நாங்கள் திணிக்கிறோன்னுது, அது ஸ்கூலில் ஹிந்தி தானே நடத்துது, ஏன் நடத்துகிற? பாரத பிரதமர் அவர்கள் வந்து எங்கள் கட்சி விஷயமா வந்தார், அதுக்கப்புறம் அரசாங்க நிகழ்ச்சிக்கு பல தடவை வந்துட்டார். ஏன் நீங்கள் கோ பேக் சொன்ன மோடின்னு தான் இவங்க தான் சொன்னாங்க, திருப்பி ஏன் நீங்கள் சவுப்பு கமலான்னு கொடுத்து வரவேற்கிறீங்க? ஆளும் கட்சி கொடுத்து தான் ஆகணும்.
ம்.
அப்புறம் நீட்டை தடை பண்ணுறதுக்கு மட்டும் எப்படி உங்கள் பையனை அனுப்பிச்சு போய் பாரத பிரதமரை போய் சந்திச்சிங்க?
ம்.
முதலமைச்சர் அவர்கள் வந்து அவரோட கட்சி நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிறதே கிடையாதா? பாரத பிரதமர் மோடி அவர்களும் தமிழ்நாட்டுக்கு வருகையை கண்டு நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் திராவிட ஆட்சி சிறப்பான ஆட்சி. பார்க்கத்தான் அன்றைக்கி 2 நாளாக டிவியில் ஜாஃபர் சாதிக்கோட கஞ்சா மேட்ரு இருக்குது, அதை பற்றி கனிமொழி அக்கா பேசட்டும். அதில் வந்து கிருத்திகா உதயநிதிக்கு தொடர்பு இருக்குன்றாங்க முதலமைச்சரோட மருமகளுக்கு.
ம். ம். ம்.
மதுரையில் வந்து முந்தா நாள் 80 கிலோ பிடிச்சிருக்காங்க. இதை பற்றிலாம் கனிமொழி அக்கா பேசட்டும், அவங்களோட ஆட்சி தானே.
இப்போ கிருத்திகா உதயநிதி அவர்கள் வந்து அவரோட ஃபினான்ஷியலா இருக்காரு சினிமால. ஸோ அந்த ஒரு இதுதான் சொல்லிருக்காங்க.
ஏங்க இதுவே இருங்க, கள்ளச்சாராய பலியின் போது அந்த செஞ்சி அமைச்சர் மஸ்தான் கூட தான் அந்த முக்கிய குற்றவாளி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு.
ம்.
இன்னைக்கு வந்து உதயநிதி, அமர் இவங்க எல்லாமே அந்த அந்த கஞ்சா கடத்தலோட தொடர்புல இருக்கிறாங்க. இதுவே வந்து பாஜகவில் ஒரு நிகழ்வு நடத்திருந்து அவங்க வந்து அமித்ஷாஜி கூட அண்ணாமலை கூட ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தா இந்த ஒரு சில மீடியாக்கள் விவாதம் நடத்தாமல் இருந்திருக்குமா?
ம்.
விவாதம் எத்தனை விவாதம் நடத்திருப்பீங்க? பாஜகவை பற்றி தரக்குறைவாக பேசியிருப்பீங்க. ஏன் திமுக அமைதியாக இருக்கிறீங்க?
திமுக அதுவும் சொல்றாங்க, பாஜக வந்து நிறைய ரவுடிகளை வந்து கட்சிக்குள்ள வந்து சேர்த்திருக்காங்க, நிறைய விசாரணை இருக்காங்க.
ஏங்க மொத்த ரவுடி கூடாரமே திமுகக்குள்ளதான் இருக்குது. பாஜகக்குள்ள எந்த ரவுடித்தனம் பண்றோம் நாங்கள்? பாஜகன்றது சித்தாந்தத்தின்படி வர்ற கட்சி, ஆர்எஸ்எஸோட வளர்ப்புல வந்தவங்க நாங்கள். அடாவடிக்கையில் போகிறது பாஜக தொண்டர்கள் கிடையாது. திமுகவுக்கு அராஜகத்தை தவிர எதுவுமே தெரியாது. திமுக நிர்வாகி தானே இப்போ வெட்டினாங்க, ஒன்றிய தலைவர்னு நினைக்கிறேன், அவர் தான் வெட்டினாங்க நான் ரோட்டில் வச்சு.
ம்.
என்ன பண்ணிட்டீங்க? அதிமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் எடுத்து பார்க்கலாம் எவ்வளோ வந்து கொலை கொள்ளை கற்பழிப்பு நடந்திருக்குன்னு. கனிமொழி அதுக்கெல்லாம் என் குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்கேருந்து பக்கத்து ஸ்டேட்டில் ஒரு பிரச்சனைனா உடனே அக்கா கிளம்பி போயிடுறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள பிரச்சனை மட்டும் அமைதியாக இருக்கிறாங்களே.
இப்போ முதல்ல விஜயதரணி அவர்கள் காங்கிரஸை விட்டு உங்க கட்சிக்கு இப்போ வந்துட்டாங்க. அதுவும் இல்லாம ஜோதிமணி அவர்கள் இப்போது எண்மண் என் மக்கள் பாத யாத்திரை வந்து கண்டிப்பா எலெக்ஷன்ல வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ ஏடிஎம்கேல இருக்க முன்னாள் அமைச்சராக இருக்கட்டும், செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், அவர் சொன்னார் அண்ணாமலை அவர்கள் வந்து புள்ளப்பிடிக்கார மாதிரி மாற்று கட்சியில இருக்கவங்க எல்லாரையும் இங்க வந்து இழுத்துட்டு வராங்க அப்படின்னு. ஸோ அந்த ஒரு வரிசையில இவ்வளோ நாள் புகழாத ஜோதிமணி அவர்கள் வந்து, அதுவும் அவங்க ரொம்ப காட்டமா பேசுவாங்க பாஜகவை, அப்படி இருக்க ஜோதிமணி அவர்கள் இந்த யாத்திரையை வந்து ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு பேசியிருக்காங்களே, ஜோதிமணி அவர்களையும் உங்க கட்சியில நீங்க இழுத்துட்டீங்களா?
இல்லை, கட்சி வந்து அவங்க அந்த கட்சியிலேருந்து எங்கள் கட்சிக்கு வரன்றது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். தேசிய நீரோட்டத்தில் யார் வேணாலும் வந்து இணையலாம். அவங்க இது வரைக்கும் காங்கிரஸில் பயணம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குள்ள எது வேணாலும் கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம். உண்மையாக என்ன அவங்களுக்கு உண்மையான கட்சி, பாதுகாப்பான கட்சி பாஜகன்னு அவங்க நினச்சிருக்கலாம். பாஜகவுக்கு வந்தால் நாங்கள் வரவேற்கிறோம்.
ஏன்னா உங்க கட்சியில கூட மற்ற கட்சிக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு காயத்ரி ரகுராம் அவர்களுக்கு கூட ஏடிஎம்கேல வந்து ஒரு பெரிய பொறுப்பும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
இல்லை ஏங்க, காயத்ரி ரகுராம் அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா பாஜகவுக்குள்ள இருக்கும்போதே வச்சிருக்கலாமே. அதை கட்சியை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் தான் பல குற்றச்சாட்டை சொல்கிறாங்க.
ம். ம்.
எல்லா கட்சிகளையும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்குது, ஒரு சில உட்கட்சி பூசல்கள் இருக்குது.
ஆ.
காயத்ரி ரகுராம் இது தப்பு இல்லைன்னா அவர் உள்ளே நின்று ஃபைட் பண்ணி வாங்கியிருக்கலாமே.
ம்.
அண்ணாமலை அண்ணனை வந்து போய் சந்திக்கிற இடத்துல தான் அவங்க இருந்தாங்க. அண்ணாமலை அண்ணாகிட்டே அவங்க முறையிட்டு இருக்கலாமே.
உள்ள அவங்களுக்கு சரியான ஒரு சேஃப்டியான இடம் இல்லை, அதனால தான் நான் வெளில வந்து சொன்னேன்னு சொல்றாங்க.
ஏங்க, சாதாரண குடும்பத்துல இருந்து வந்த பெண்கள் நாங்களே வளர்ந்து வரும்போது காயத்ரி ரகுராமுக்கு என்ன ஒரு பிரச்சனை இருந்துட போகுது?
எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் அப்ளிகபிளா இருக்காது இல்லையா?
இல்லை, காயத்ரி ரகுராமர் அவர்கள் வந்து ஒரு பெண்ணை பெண்ணை விமர்சனம் பண்ண வேண்டாம். உண்மையாவே காயத்ரி ரகுராமர் அவர்கள் ரொம்ப நல்லவங்களா இருந்திருந்தா பாஜக வந்து பாரத பிரதமர் மோடி அவர் வந்து என் தந்தை போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏற்கனவே ஒரு ப்ரெஸ் மீட்ல. அப்படி இருந்திருந்தா அவங்க கட்சிக்காக பயணிச்சுக்கலாமே. பொறுப்பே இல்லைனாலும் நான் கட்சியில பயணிப்பேன்னு பயணிக்கலாமே. எங்க கட்சியில பொறுப்புலயே இல்லாத எத்தனை பேர் பயணிக்கிறாங்க. சமூக வலைதளத்துல வந்து தேசிய கட்சி தேசிய நீரோட்டம் ஜெயிக்கணும்னு சமூக வலைதள ஆதரவு நிறைய பேர் பாஜக இருக்கிறாங்க. அந்த மாதிரி காயத்ரி ரகுராமர் இருந்திருக்கலாமே. கட்சியை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் குறை சொல்றது இயல்பான ஒரு விஷயம் தான். நான் கட்சிக்குள்ள இருந்து தானே ஃபைட் பண்ணியிருக்கணும், எனக்கு இந்த தப்பு நடந்திருக்குன்னு. அதை ஏன் அவங்க பண்ணல?
நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு இன்னைக்கு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய சிம்பல் வந்து முடக்கப்பட்டிருக்கு. ஸோ அது தொடர்ந்து இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து மாற்று இது கேட்டேன், ஆனால் அவங்க அதை கொடுக்கல. ஸோ வந்து அந்த வரிசையில பார்த்தா பாஜகவுடைய சிம்பலும் வந்து முடக்கப்பட்டிருக்கணும். இந்த ஒரு எலெக்ஷன் முடிஞ்சதும் நான் கண்டிப்பா இது தொடர்பா வந்து அந்த சிம்பல் மேல கேஸ் போட்டு நான் பாஜகவுடைய அந்த சின்னத்தை வந்து நான் முடக்கிடுவேன் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, சீமான் அவர்கள் வந்து முதல் ஒரு தெளிவான முடிவுக்கு வரணும். முடிவுக்கு வந்துட்டு தான் ப்ரெஸ் கிட்ட வரணும். இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். ஏற்கனவே அவர் என்ன சொன்னார்? உள்ள தேர்தல் வர சமயத்தில் அதிமுக எனக்கு இந்த பக்க காலு, திமுக இந்த பக்க காலு, பிஜேபி காங்கிரஸ்லாம் எனக்கு லிஸ்ட்லேயே கிடையாது, பிரதமர் வேட்பாளர் யாரும் நான் தான், நீ தான் தமிழ்நாட்டில் பிறந்துட்டியா, நாங்களாம் தேவையில்லாம பிறந்துட்டோமா, நீ தான் இந்தியரா, நாங்களாம் இந்தியர் கிடையாதா? நாம் தமிழர் கட்சியில் சீமான் அடுத்து ஒரு ஆள் சொல்லுங்களேன், காளியம்மா. காளியம்மாக்கு அப்புறம் சாட்டை துரைமுருகன் மேலே தப்பு இருக்குன்னு ஏன் அவங்க கட்சி சின்னத்தை கொடுத்துட்டாங்கல்ல? இதே சீமான் அவர்கள் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ்ல சொல்லியிருந்தாரு, சிம்பிளுக்காக ஓட்டு கிடையாது, சீமானை எந்த சின்னத்துல இருந்தாலும் ஓட்டு போடுவான்னு சொன்னார்ல, எந்த சின்னத்துல வேணாலும் நிக்கட்டும் சீமான் அவர்கள், தேர்தலை சந்திக்கட்டும்.
ஆமா, ஆனா அவர் கேட்கிற விஷயத்துல தவறு இல்லை இல்லையா? நான் வந்து மயில் சின்னம் கேட்டப்போ அது வந்து தேசிய பறவை கொடுக்க முடியாதுன்னு சொன்னீங்க. ஆனா தாமரை வந்து தேசிய பூ தானே, அதை கொடுக்குறீங்க
ஏங்க அதான் வழக்கு. நீ வந்து ஏங்க இவ்வளோ நாள் என்னங்க பண்ணீங்க? இவ்வளோ நாளும் தாமரை தானே எங்கள் பாஜகவோட சிம்பிள் தாமரை தானே.
இல்ல? அவருக்கு இப்பதான் மறுக்கப்பட்டிருக்கு, அப்பதானே அவர் கேட்க முடியும். முதல்ல அவர் கேட்க முடியாது இல்லையா? அவருக்கு இப்போ மயில் வந்து மறுக்கப்பட்டதுனால அப்ப எப்படி நீங்க தாமரை குடிப்பீங்க? அது மட்டும் எப்படி சரியாகும்னு கேட்கிறேன்.
ஏங்க சின்னம் வந்து வேற மாற்றுக் கட்சிக்கு கொடுத்தாதுன்றது முன்னாடியே தெரிஞ்சிருச்சு, அன்னைக்கே அவர் சொல்லியிருக்கணும். அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு? மீண்டும் பாரத பிரதமர் ஆகிறத வந்து என்னால் தடுக்க முடியாதுன்னாரு. நான் விவசாயி பையன்றாரு. விவசாயி பிரச்சனைக்கு எத்தனை பிரச்சனைக்கு அவர் குரல் கொடுத்துருக்காரு? சீமான் அவர்கள் பேசுறதெல்லாம் வந்து எடுத்துக்கவே முடியாது. சீமான் இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார்.
இப்ப டெல்லியில் நடக்கிற விவசாய பிரச்சனை கூட சீமான் குரல் கொடுத்தாரு.
ஏங்க தமிழ்நாட்டில் என்னங்க அவர் பண்ணியிருக்காரு? அவர் கட்சியில தப்பு இல்லைன்னு அவரால் சொல்ல முடியுமா? அவர் ஒரு சக நிர்வாகிகிட்ட பேசின ஒரு ஆடியோ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு ஒரு மரியாதையா நடந்துக்கிறாருன்னு தெரியுது அவர்கிட்ட. சுவரோட்டம் ஒட்டிட்டு தான் வெளியே போடான்றார்.
ஆனா அந்த பர்சனே அதுக்கு வந்து இது பண்ணலையே. சாட்டை அவர்கள் கூட என்ன சொல்றாரு, அண்ணன் வந்து என்னை வந்து ஒரு தம்பியா நினைச்சு என்னை திட்டுறாரு, அதட்டுறாரு, அதை வந்து அது செய்யக்கூடிய அதை தவறு பண்ணா அண்ணா சொல்றாருன்னு அவரே அதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கலையே.
ஏங்க மற்ற கட்சியில எல்லாம் வந்து இவர் நாம் தமிழருக்கு ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், அவரை தாண்டி நிர்வாகி யாருமே அவர் வெளியவே காட்ட மாட்டாரு.
இப்போ சாட்டை அவர்கள் இருக்காங்க, நீங்க சொன்ன மாதிரி காளியம்மா அவர்கள், இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் இருக்காங்க, பல பேர் இருக்காங்களே.
அந்த 3 பேரை தவிர சொல்லுங்க. சரி, அடுத்து
ஒரு இஸ்லாமிய பெண்கள் கூட அவங்க இதுல இருக்காங்களே.
ஏங்க காளியம்மாக்காவுக்கு வந்து ஒரு இடத்துல சீட்டு ஒதுக்குறாங்க, அதே மாதிரி சாட்டை துரைமுருகனுக்கு. அதுக்கடுத்து பாஜகல வளர்ற மகளிர் எல்லாமே அடிப்படையிலிருந்து வர்ற மகளிர், அடி மட்டத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கோம்.
அவங்க எல்லா இதுலயும் இப்ப நிப்பாட்ட போறாங்க. அது கட்சி இல்லை இல்லையா?
எங்களுக்கு அரசியல் பின்புலம் கிடையாது. எல்லா கட்சியிலையும் ஏன் மகளிருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்றீங்க? ஏன் நாம் தமிழர்களே கொடுக்கலாமே?
அவங்க வந்து பாதியா கொடுக்குறாங்க. பாதி பெண்களுக்கு பாதி ஆண்களுக்கு வேட்பாளர் உரிமை நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு.
ஏங்க மொத்த முடிவும் நான் தான் எடுப்பேன்றது ஒரு வந்து அது ஒரு ஆணாதிக்கம் கொண்டது ஒரு அதிகாரம்.
தலைமை அதானே இங்க பண்ணணும். யார் தலைமையில் இருக்காங்க? இப்போ ஒரு ஆள் நம்ம வச்சு அவங்க எடுத்த இப்போ 10 பேர் தீர்மானம் எடுப்போம் அப்படின்னா நமக்கு ஒரு தேவைன்னா யார்கிட்ட கேட்பாங்க?
ஏங்க சீமானோட நிலைப்பாடு என்ன? சீமானுக்கு என்ன நிலைப்பாடு?
அவர் வந்து தமிழ் மக்களுக்கான தலைவர் அப்படின்றாரு.
ஒரு நாள் வந்து திமுக திட்டுவாரு, அடுத்த நாள் வந்து திமுகவுக்கு ஆதரவா பேசுவாரு, அடுத்த நாள் வந்து வேற கட்சியை திட்டுவாரு. எந்த தலைவர் செத்து போறாங்களோ அந்த தலைவருக்கா எனக்கு வந்து முன்னாடியே தெரியும், எனக்கா இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்கன்றாரு.
ம்.
பிரபாகரனுக்கு சீமானுக்கு என்ன சம்மந்தம்? பிரபாகரன் கூட போய் ஒரே ஒரு நாள் போட்டோ எடுத்துட்டு வந்திருக்காரு, அவ்வளவுதான்.
ம்.
கேட்டா நான் தான் இலங்கை, நான் வந்தாதான் தமிழ்நாடே மலரும், நான் வந்தேன்னா என்னோட இதே வேற மாதிரி இருக்கும். இலங்கை கடற்படையில வந்து டெய்லியும் இலங்கை மீன் பிடிக்க போறவங்கள்ட்ட வந்து நான் நாட்டு வெடிகுண்டை கொடுத்துருவேன், வேற சிங்களம் வரானா போடுறான்னு சொல்லுவேன்.
ம். ம்.
இது வந்து ஒரு முதலமைச்சரா நிற்கிறக்கூடிய பேசுற பேச்சா? இவரே தான் சொன்னாரு, எல்லாரும் டாக்டர் படிக்கணுமா, எல்லாரும் மாத்தி மாத்தி ஊசி போட்டுக்கணும். அவங்க பையனை ஏன் படிக்க வைக்கிறாரு? அப்ப எல்லாரும் படிக்கணுமான்னு அவர் தான் கேள்வி கேட்டார். ஏன் நீ உன் பையனை மட்டும் படிக்க வைக்கிற?
ம்.
விஜயலட்சுமி அக்கா வழக்குக்கு ஓடி போய் ஒளிஞ்சவர் தானே சீமானு. அப்புறம் சீமான் வந்து தேர்தலில் ஒரே ஒரு உள்ளாட்சியில ஜெயிச்சுட்டு வரட்டும், ஒரு எம்எல்ஏவை ஜெயிச்சுட்டு வரட்டும், ஒரு எம்பியை ஜெயிச்சுட்டு வரட்டும், அப்புறமேட்டு நாங்கள் அவங்கள்ட்ட பேசுவோம்.
ஒன்றும் இல்லாம கட்சிங்க இன்னைக்கு 7 புள்ளி 8 புள்ளி கிட்ட வாங்கியிருக்குன்னா பெரிய விஷயம்.
ஏங்க சின்னத்தை பறி கொடுத்தீங்க அப்ப நீங்க? சாட்டை துரைமுருகன் மீது சாட்டை துருகன்.
அதுதான் அவங்க சொல்றாங்க. அது வந்து பாஜகவும் எலெக்ஷன் கமிஷனும் எங்களுக்கு வஞ்சகம் செய்யறாங்க. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் கேட்கும்போது
ஏங்க திமுகவா பாஜகவா அவ்வளவுதான் இங்க. இதுல மித்த இருக்கவங்களாம் இங்க வேலையே இல்லை. திமுக பாஜக
இந்த எலெக்ஷன்ல பாஜகவுக்கு மேல அதிமுக வந்துட்டா என்ன பண்ணுவீங்க?
இல்ல, அது வந்தா பாத்துக்கலாம், வராது.
ம்.
எப்படி வரும்? 10 அப்படி வந்திருந்தா சட்டமன்ற தேர்தலே அவங்க வந்திருக்கணுமே. 10 வருஷம் ஆண்ட கட்சியை வீட்டுக்கு அமிச்சாங்களே, திமுக வந்திருக்குல்ல.
ம். ம். அங்க கூட பாஜக வரலையே.
பாஜக 4 உறுப்பினர் எடுத்து வந்திருக்கோமே, 4 சட்டமன்ற உறுப்பினர் எங்கள்கிட்ட இருக்காங்க. உள்ளாட்சியில பல இடத்துல அதிமுக வேட்பாளர்களை விட நாங்க முன்னுக்கு வந்திருக்கோமே.
4 மட்டுமே போதும்னு நினைக்கிறீங்க இரண்டாவது இடத்துக்கு வர?
இல்ல வரப்போற தேர்தல் எங்களுக்கு சொல்லும்ல 40ஆ 4ஆன்னு, அப்போ பார்க்கலாம் ரிசல்ட் என்னன்னு.
ம்.
மக்கள் கிட்ட மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இன்னைக்கு வந்திருக்கு. பாஜகனால அண்ணாமலை அவர்களுக்காக ஒரு ஈர்ப்பு வந்திருக்கு. அது ஓட்டா மாற்ற வேண்டியது எங்க வேலை, அதை நாங்க பண்ணிட்டு இருக்கோம். தேர்தல் ரிசல்ட் சொல்லட்டும்.
சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பெரிய பேக்கப்போ இல்லை ஒரு சென்ட்ரல்ல இருக்க கட்சியோட இது கிடையாது. தமிழகத்துல அவரே தொடங்கின ஒரு கட்சி, அவர் வந்து அதை இது பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அவர் அதே தான் அவர் கேட்கறதுல என்ன தவறு இருக்கு? நீங்க அண்ணாமலை அப்படின்ற ஒரு நபர் வந்து ஒரு பெரிய கட்சியில வந்து ஒரு தலைவரா இருந்து இருக்காரு, இந்த தமிழ்நாட்டுல வந்து இருக்காரு. நான் அப்படி கிடையாது, என் கட்சியை நானே தொடங்கி இது பண்ணேன். அண்ணாமலை அவர்கள் பாஜக இல்லாம அண்ணாமலை யாரு? யாருமே கிடையாது. பாஜக இருந்தனால தான் அண்ணாமலைன்ற ஒரு பேர் தெரிஞ்சுது. ஆனா நான் அப்படி கிடையாது, நானே தொடங்கின ஒரு கட்சிக்கு சீமான்னா எல்லாருக்கும் தெரியும், சீமானுக்காக ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அது தவறு இல்லையா?
ஏங்க அதே சீமான் அவர்கள் தான் ஒருத்தர் ஷால் போட வரும்போது நிதி கொண்டு வந்தியா, இந்த ஷால் எல்லாம் தேவையில்லாத வேலைன்னு தூக்கி அடிச்சுட்டு போனார். அண்ணாமலை அவர்கள் எங்கேயாவது ஏதாச்சும் ஒரு ப்ரெஸ் மீட்ல அந்த மாதிரி நடந்துக்கிட்டாருன்னு காட்ட சொல்லுங்க. சாதாரண ஒரு தொண்டை உடாண்டியா போய் அண்ணாமலை அவர்களை ரீச் பண்ணிடலாம். எங்களோட பிரச்சனையை நாங்கள் அவர்கிட்ட பேசலாம், எங்களோட மாநில தலைவர் அவர்கள்ட்ட பேசலாம். சீமானை போய் அந்த மாதிரி யாராவது பார்க்க முடியுதா? சீமான் போகிற ட்ரெஸ்ஸை விட அதே அவங்களோட கட்சியோட நிர்வாகி தான் எனக்கு வந்து இந்த வீட்டில் தங்க மாட்டேன், எனக்கு 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் கேட்டார் சீமான்னு சொல்லிட்டு சீமானுக்காக வீடியோ போட்டிருந்தாரு. அவங்க கட்சி நிர்வாகி தான். சீமான் அவர்களோட டிஷர்ட் எவ்வளோ, குடிக்கிற தண்ணி எவ்வளோ, அவர் வந்து விவசாயி வீட்டு பிள்ளை, அப்போ நாங்களாம் யாரு?
இப்போ சீமான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒரு எலெக்ஷன் வருது அப்படின்னா இங்க திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், எல்லாருக்கும் கூட்டணி தேவைப்படுது. சிறு சிறு கட்சிகளுக்கு வந்து ஒரு பெரிய கட்சி ஏதோ ஒன்று தேவைப்படுது. ஆனா சீமானுக்கு எதுவுமே தேவையில்லை, சீமா ராஜா மாதிரி நான் தனியா நின்று வரேன் அப்படின்றாரு.
சரி நிக்கட்டுங்க, அதான் தான் வரப்போற தேர்தலில் பார்க்க வரப்போற தேர்தலை பார்க்கலாம்.
அவர் அப்படிதான் நிக்கிறாரு. இப்போ பாஜக கூட இப்போ GK Vasan அவர்கள், அதே மாதிரி பாரிவேந்தர் அவர்கள்ன்ற ஒரு கூட்டணி, ஒரு சின்ன கூட்டணியா இருந்தாலும் அப்படி ஒரு கூட்டணி இருக்கு. ஆனா வந்து நாம் தமிழருக்கு எதுவுமே இல்லாம ஒரு 8% அப்படின்றது
ஏங்க உள்ளாட்சியில பாஜக தனிச்சு தானே நின்னுச்சு. உள்ளாட்சியில பாஜக தனிச்சு நின்னுச்சு, நாம் தமிழர் நின்னுச்சு. யார் அதிகமா வந்தா?
பாஜக வந்து அதான் நீங்க சொன்னீங்க, தேசியத்திலேருந்து வந்த ஒரு கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் மாற்றம் இருக்கு இல்லையா?
அப்புறம் இந்த தேர்தலே பார்க்கலாம். ஏங்க பாஜக இவ்வளோ நாள் இல்லாத ஒரு மாற்றம் தான் தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு இன்னைக்கு வந்திருக்கு. இவ்வளோ நாள் இப்போ ஐயா பொன்னாராதா இருக்கட்டும், ஹச்ராஜானா இருக்கட்டும், தமிழிசைக்கா இருக்கட்டும், முருகன்ஜி எல்லாருமே வந்து ஒரு விதை விதைச்சாங்க. இன்னைக்கு அண்ணாமலை வந்து அதை மாத்திரமா மாத்திருக்காரு. அதை வந்து இப்போ அறுவடை பண்ற ஸ்டேஜ்ல இருக்கிறோம். அதை ரிசல்ட்ல பார்த்தலாம், தேர்தல் ரிசல்ட்ல ஏன் அது வந்து பாஜகனாலே உங்களுக்கு அந்த பயம் வருது?
அது மாதிரி சொல்றாரு, விஜயகாந்த் ஜெயலலிதாவுக்கு பிறகு சீமான் தான் தனியாக ஒரு கூட்டணி இல்லாத தலைவர், அந்த மாதிரி அண்ணாமலை இருப்பாரா?
கூட்டணி நின்று ஏன் உங்களால உள்ளாட்சியில ஓட்டு வாங்க முடியல? எத்தனை இடத்துல நீங்க டெபாசிட் இழந்தீங்க?
அது வளர்ந்து வரும் ஒரு கட்சி தானே.
4 நாள் எங்க பாஜகவும் வளர்ந்து வர கட்சி தாங்க. 4 நாளைக்கு முன்னாடி தான் எங்களுக்கு வந்து தனிச்சு நிக்க போறோன்னே தெரியும் பாஜக வேட்பாளர்களுக்கு. இதுக்கு முன்னாடி நாங்கள் எந்த தேர்தலையும் சந்திச்சதில்லை. ஆனா மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். பல இடங்களில் எங்களுக்கு பின்னாடி அதிமுக இருந்தாங்க. திமுகவுக்கும் எங்களுக்கும் 300-400 ஓட்டு தான் வித்தியாசத்துல நிறைய இடத்துல இந்த மாதிரி இருந்துச்சு. என்ன பண்ணிட்டாங்க நாம் தமிழர்?
இதே அதே இப்போ இன்னைக்கு பாஜக கிட்ட வந்து அண்ணாமலை அவர்கள் இருக்கட்டும்.
பாஜக எந்த இடத்துலையும் தோத்து போலையே. பல்லடத்துல நடந்த கூட்டம் தக்காளி வீட்டுல இருந்து தக்காளி சாதத்தை கட்டிட்டு வந்து அங்கே வந்த கூட்டம். எந்த ஹோட்டலில் போய் நாங்கள் அடித்தடி பண்ணல, யாரையும் காசு கொடுத்து நாங்கள் கூட்டிட்டு போகல பல்லடத்துக்கு. அண்ணாமலை அப்படின்ற ஒரு பேருக்காக, பாரத பிரதமர் மோடி அவர்களுக்காக வந்த கூட்டம் அது. எண்மண் எண் மக்களோட நிறைவு. நாங்கள் எங்கேயுமே காசு கொடுத்து கூப்பிடலையே. பாஜகல ஒரே ஒருத்தவங்களை கூட இந்த காசு கொடுத்து செலவு, சொந்த பணத்தை செலவு பண்ணி தான் வந்தாங்க அங்கே எல்லாருமே. அதுதான் மக்கள்கிட்ட எனக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. வந்த அதிகமான கூட்டம் வந்து பெண்களும் இளைஞர்களும் தான். அது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி தானே.
அது மாதிரி இன்னைக்கு வந்து நீங்க யாரை வேட்பாளர் நிறுத்த போறீங்க, யார் உங்க கூட கூட்டணிக்கு வராங்க அப்படின்னு பாஜக யார் கேட்டாலும் அண்ணாமலை அவர்கள் முடிவெடுப்பார்ன்ற ஒரு வார்த்தையே வரலையே, தலைமை தான் சொல்லும் அப்படின்றீங்க.
ஆமாங்க, தேசிய கட்சியில தேசிய தலைவர் தாங்க முடிவு எடுக்கணும்.
அப்ப அண்ணாமலை எதுக்கு இருக்காரு? அண்ணாமலை தானே இங்க இருக்க முடிவுகள் எடுக்கணும்.
ஏங்க மாநில இருங்க இருங்க. இப்போ நான் எனக்கு நான் ஒரு பிரிவில் இருக்கேன். என்னோட பிரிவு மாநில தலைவர் என்ன சொல்றாரோ அதை தான் நான் செய்யணும். நான் தன்னிச்சையா முடிவு எடுக்க முடியாது. தேசிய கட்சியில தேசிய தலைமை என்ன சொல்லுதோ அதை பத்தி தான் நாங்கள் இயங்க முடியும். இப்ப காளியம்மாள் வந்து காளியம்மாள் வந்து தனியா முடிவு எடுத்துட முடியுமா?
அப்ப எதுக்கு தமிழகத்துக்குன்னு ஒரு தலைவர்?
சாட்டை துரைமுருகன் வந்து தனியா முடிவு எடுத்துட முடியுமா?
அதான் சீமான் சொல்றாரு, அங்க சீமான்ற நான் தலைவன்னா நான் தான் வந்து அங்க முடிவெடுக்கிறேன், இங்க அண்ணாமலை தலைவர்னா அண்ணாமலை முடிவெடுக்கல.
ஏங்க சீமான் வந்து ஏன் அடி முட்டாள்தனமா பேசுறாரு. நீ வந்து தமிழ்நாட்டோட கட்சி, எங்களுக்கு தேசிய கட்சி. நாங்க எங்க தேசிய தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அதுக்கு தான் நாங்க நினைச்சு போகணும்னா.
அதான் சொல்றாரு, அண்ணாமலை வந்து ஜஸ்ட் ஒரு மேனேஜர் மாதிரி தான், ஒரு மேஸ்திரி மாதிரி தான் இருக்காரு, தலைமை தான் எல்லாம் எடுக்கணும்னா அப்ப அண்ணாமலை எதுக்கு?
ஆமா, சீமான் கூட தான் கையாள் மாதிரி இருக்காரு, நாங்களும் சொல்லலாம். அண்ணாமலை சீமான் மக்கள் யார் பக்கம்?
வரப்போற தேர்தலில் தான் தெரிய போகுது.
ஏங்க அண்ணாமலை ஒரு இடத்துக்கு வர்றாருனாலே அறிவாலயத்துக்கு கம்ப்ளைண்டோட போக வேண்டிய மக்கள் பெட்டிஷனோட அண்ணாமலை என்னென்ன பார்க்க ஏன் வராங்க? ஏன் சீமானை தேடி போக வேண்டியதானே?
ஒரே ஒரு பெண்ணோட பாதிக்கப்பட்ட பிரச்சனையில அவரால் சுமூகமா ஒரு முடிவு எடுத்துட்டு வர முடியல. அண்ணாமலை அவர்களை வந்து இன்னைக்கு பேசினா ஹைலைட் ஆயிடலாம், அதனால சீமான் சொல்றாரு.
நான் வந்து தனியாக கூட்டணி இல்லாம நின்று நான் ஜெயிக்கிறேன், அண்ணாமலை அவர்கள் அப்படி இல்லை, நீங்க கூட்டணி வச்சுதான் ஜெயிக்கிறீங்க. என்னைக்கு அண்ணாமலை அவர்கள் கூட்டணி இல்லாம தனியா நின்று அவருக்கு ஜெயிக்க சொல்லுங்க இந்த எம்பி எலெக்ஷன்ல, அப்படி ஜெயிச்சா அப்படி ஜெயிக்கிறது தான் அவர் ஒரு ஆண் சிங்கம்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
ஏங்க, வர்றவங்க போறவங்களுக்குலாம் அண்ணாமலை பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அண்ணாமலைனா வேலை வெட்டி இல்லாமல் இருக்கா? அண்ணாமலை வந்து எம்பி கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, பரம்பரையா அரசியலில் வழி வந்தவங்க கிடையாது, பரம்பரை பணக்காரர் கிடையாது. அண்ணாமலை மீது உங்களுக்குலாம் ஏன் அவ்வளோ ஒரு காழ்ப்புணர்ச்சி? சீமான் அவர்கள் தனிச்சு நின்று அவர் ஜெயிக்கட்டும். சீமான் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் தானே, அவருக்குன்னு ஒரு மாஸ்க் காட்ட சொல்லுங்க. அண்ணாமலை நான் கைத்து கட்டில போட்டு மரத்துக்கடியில் தூங்குவார், சீமான் தூங்குவாப்லையா?
ஏன் தூங்க மாட்டாரா?
சீமான் தூங்க சொல்லுங்களேன். அவர் போற டிஷர்ட்டே 40,000 ரூபான்னு சொல்லிட்டு அவங்க கட்சிக்காரங்களா சொல்றாங்க, நாங்களா சொல்றோம்?
அப்படி பார்த்தா உங்க கட்சியை கூட தான் உங்க கட்சியில இருக்கவங்க இல்ல போனவங்க எல்லாம் விமர்சனம் பண்றாங்க.
அண்ணாமலை அண்ணா
அதுக்கு நான் சரியா தானே சொல்றாங்க.
எங்க கட்சிக்குள்ள இருக்கும்போது விமர்சனம் பண்ணிட்டாங்க. அப்ப எனக்கு கட்சியை பிடிக்கல, நான் வெளியே போறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் போனதுக்கப்புறம் 10 குறை சொல்ல தான் செய்வேன். இது எல்லா இடத்துலயுமே நடக்கிறது தான். பாஜக அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் வளர்ந்துருக்கு, அதை எடுத்து ஏத்துக்க தான் வேணும். இன்னைக்கு பல்லடத்துல வந்த கூட்டம் வந்து ஒரு கோழி பிரியாணி கிடையாது, குவார்டர் கிடையாது, காசு கொடுக்க கிடையாது, எங்கேயும் அடிதடி கிடையாது, அமைதியான முறையில் நடந்துச்சு.
ஆனா அதே நேரத்துல நேற்று திருச்சியில வந்து இந்திய கம்யூனிஸ்டுங்களுடைய பாரிவேந்தருடைய அந்த கூட்டணியில நடந்த அந்த கூட்டத்துல வந்து அண்ணாமலை அவர்கள் பேசும்போது அங்க இருக்க சேர்கள் எல்லாமே காலியா இருக்கு.
எங்க அதே எங்களுக்கு பல்லடத்துல நடந்த நிகழ்வு வந்து 5 மணிக்கெல்லாம் மீட்டிங்கே முடிஞ்சிருச்சு. டிஎம்கே ஐடிவிங்களை வந்து ஒரு போடுறாங்க, சேரெல்லாம் காலியாக இருக்குன்னு.
ம்.
எங்களுக்கு மீட்டிங் நடந்தது 4 to 5 முடிஞ்சிருச்சு.
ம்.
7 மணிக்கு எந்த காலி சேர் எடுத்து ஒரு கூட்டத்தை போடுறாங்க. ஏன் காலியாக இருக்குது?
அவங்க வந்து திருச்சியோட மீட்டிங் தான் போட்டிருந்தாங்க நேற்று நடந்தது.
ஏங்க, ஐஎன்டிஏ கூட்டணியில யார் இருக்கா? அப்போ எல்லா கூட்டணியிலிருந்தும் அவங்க கூட்டணிக்குள்ளேயே பல குளறுபடி இருக்குது.
ம்.
பாஜக விமர்சனம் பண்ற எல்லாருக்கிட்டுமே நான் கேட்குறேன், பாரத பிரதமர் மோடி அவர்களை எதிர்த்து ஒரு பிரதமர் வேட்பாளர் நீங்க சொல்லுங்க. நாங்க சொல்லிட்டோமே மோடி அவர்கள் தான் அடுத்த பிரதமர்னு. நீங்க சொல்லுங்க அந்த மாதிரி ஒரு வேட்பாளரை.
ஒரு தேர்தலுக்கு முன்னாடி பிரதமர் வேட்பாளர் சொல்லணுன்ற எந்த கட்டாயமும் லாவும் கிடையாது. அவங்க வந்து அதுக்கப்புறம் கூட சொல்லலாம் இல்லையா?
ஏங்க, நீங்க கேட்கும்போது நாங்க கேட்கக்கூடாது. நாங்க வந்து தைரியமா எங்க வேட்பாளர் இவர் தான் சொல்லிட்டோம்.
ம்.
நீங்க வந்து மீண்டும் பாரத பிரதமரா மோடி வரமாட்டாருன்னு சொல்றீங்க.
ம்.
இவர் அப்ப இவர் ஒரு வேட்பாளரை காட்டுங்க, மோடி அவர்களுக்கு நிகராக ஒரு வேட்பாளர் காட்டுங்க. ஏன்
அவங்க ஸ்ட்ராட்டஜி அதுவா இருக்கும். அவங்க வந்து ஒளிச்சு வச்சுட்டு டைம் ஆகும்போது வெளில சொல்லிடுவாங்க.
சரி, அதுதான் தேர்தலில் பார்க்க தானே போறோம்.
ம்.
அண்ணா ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு யாத்திரைன்னு சொல்லிட்டு போனாரு. அந்த வண்டியிலே பார்த்தா 7 பேர் தான் இருக்கிறாங்க.
ம்.
அதுவும் அங்கே போகும்போது மோடிஜி மோடின்ற சத்தம் தான் கேட்குது. அப்புறம் காங்கிரஸ் அவங்க ஏங்க, காங்கிரஸ் வந்து ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி.
அது எல்லாமே வந்து
காங்கிரஸை ஒழிச்சது யாரு? திமுக. காங்கிரஸை ஒழிச்சது திமுக தான். திருப்பி வந்து திமுகவும் காங்கிரஸ் கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. இப்போ காங்கிரஸ் வந்து அதிமுக கூட கூட்டணின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அதெல்லாம் அவங்களோட தனிப்பட்ட முடிவு. எங்களோட வாக்கு வங்கி உயர்ந்திருக்கா இல்லையான்றது இன்னும் தேர்தல் சமயத்தை தேர்தல் தேதி அறிவிக்க போறாங்க. தேர்தலை எதிர்நோக்கி இருக்கோம். எலெக்ஷன் ரிசல்ட் வரட்டும்.
ம். இப்போ திருநெல்வேலியில மோடி அவர்கள் பேசினதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்னா, மோடி இல்ல, மோடியோட தாத்தா வந்தாலுமே வந்து தமிழ்நாட்டிலிருந்து டிஎம்கே அப்படின்ற கட்சியை வந்து யாராலையும் எதுவுமே அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஐயா செந்தில் பாலாஜி உள்ளதான் இருக்காருன்னு வெளியே எடுக்க முடியல உங்களால்.
நீங்க மிரட்டி பாக்குறீங்களா?
நாங்கள் ஏன் மிரட்டுறோம்? பொன்முடி, ஐ பெரியசாமி, அடுத்தது தங்கம் தென்னரசு, இவங்கெல்லாம் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. ஏன் பயப்படுறீங்க? உங்க தாத்தா என்ன பண்ணிட்டார் தமிழ்நாட்டுக்கு? உங்க அப்பா என்ன பண்ணிட்டார் தமிழ்நாட்டுக்கு? நீங்க என்ன பண்ணிட்டீங்க தமிழ்நாட்டுக்கு? வரப்போகிற தேர்தலில் 40ம் பாஜக வெற்றி பெறும். மிகப்பெரிய ஒரு சதவீதத்தில் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. அதை ஜீரணிச்சுக்க முடியாமல் வந்து எங்கள் மேலே அவதூறு வீசினா அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லை. பாரத பிரதமர் அவர்கள்ட்ட வந்து நீங்கள் நேருக்கு நேராக வராரு இல்லைங்க, நீங்கள் நீட்டை ரத்து பண்ணுங்கன்ட்டு இங்கேருந்து போனீங்கல்ல, அப்போ நீங்கள் கேட்டுக்கலாமே, ஐயா நீங்கள் ஏன் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறேன்னு சொன்னீங்க, ஏன் ஏன் கட்டல அங்கே கேட்டுக்கலாமே. ஏர்போர்ட்டில் போய் கொடை பிடிக்கிறீங்கல்ல, அப்போ கேட்டுக்கலாமே. நீங்கள்
அது ஒரு மரியாதை நிமித்தமா அவங்க போய் தரிசனம் பண்றாங்க.
மற்ற நேரத்தில் ஒன்றிய அரசு நிதி கேட்க போகும்போது மட்டும் வந்து மத்திய அரசா? இப்போ இந்த கஞ்சா விஷயம் போயிட்டு இருக்கு. உதயநிதி அவர்கள் அதுக்கு என்ன சொல்லுவார்? பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வெளியில போயிடுவாரா?
அமைச்சர் துரைமுருகன் கூட என்ன சொல்றாருன்னா, இந்தியா மொத்தமே கோபாலபுரத்துல வந்து ஸ்டாலின் அவர்கள் கிட்ட தலைமை ஏற்கணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க.
ஏங்க தமிழ்நாட்டே நாசம் பண்ண குரூப் இது, இதுல இருந்து இந்தியாவை நாசம் பண்றதுக்கு போயிட்டாங்களா இங்க? துரைமுருகன் ஒரு இங்க இருந்து ஒரு 100 அடி நடந்துட சொல்லுங்க பார்க்கலாம்.
அவரோட வயது மூப்பு, அதை நம்ம கேலி பண்ற மாதிரி பேசலாம் இல்ல.
சரி, உதயநிதி அண்ணா அண்ணாமலை கூட நடக்க சொல்லுங்க. சரி, துரைமுருகன் அவர்கள் வயசானவர் வேண்டாம், உதயநிதி அண்ணா வயசானவர் நடக்க முடியாதவங்க எதுக்குங்க அமைச்சர் பொறுப்பு? அப்ப
அவங்க திறமை இருந்தா அவங்க அதை பண்ணலாம் தானே.
ஏங்க ஏற்கனவே ஒருத்தர் ஆளுநர் அவர்களாம் மரியாதை இல்லாமல் போனாரு, கடைசியில் இன்னைக்கு அமைச்சர் விட்டே அவர் போக போறாரு. நாங்கள் எந்த குற்றச்சாட்டுமே நான் சொல்லலை, நீங்களே தான் உங்க மேலே கேஸ் போட்டுக்கிட்டீங்க. செந்தில் பாலாஜி மேலே வழக்கு போட்டது பாஜக கிடையாது, அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தான் வழக்கு போட்டாங்க, ஊழல் செஞ்சிருக்காருன்னு. அதுக்கு தான் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அப்புறம் அந்த அந்த குற்றச்சாட்டை ஏன் பாஜக மேலே திருப்புறீங்க? ஜெகத் ரட்சகன் வீட்டில் வந்து பணம் எடுத்தது உண்மை, இல்லைன்னு மறுக்க முடியாது. அதுல எங்க பாஜக வந்துச்சு? உங்களோட நிர்வாகிகள் வீட்டிலலாம் ஊழல் நடக்கும்போது அதுல பாஜக ஏன் கொண்டு வரீங்க? அது எல்லாமே நிரூபிக்கப்பட்டது. செந்தில் பாலாஜி மேல குற்றமே இல்லைன்றாங்க. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இப்போ வந்து
ஜாமீனே கிடைக்கல அவருக்கு. இப்பதான் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஏன் பண்ணீங்க? உங்க மேல தப்பு இல்லைன்னா பண்ணாம இருக்காங்க. எம்எல்ஏ பதவியும் ராஜினாமா பண்ணல, அவர் மக்களோட பணத்துல தான் அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
இப்போ திமுகவை தொடர்ந்து காங்கிரஸ்லையும் செல்வ பெருந்தகை அவர்கள் தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து மோடி அவர்கள் தமிழகத்துக்கு தமிழ் மக்களுக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்றதுக்கான ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ஏங்க அது 6 மாசத்துக்கு முன்னாடியே கொடுத்தாச்சு. மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யலை? நாங்களும் பல தடவை சொல்லிட்டோம், காங்கிரஸ் நிர்வாகியோ திமுக நிர்வாகியோ நேருக்கு நேர் வாங்க உட்காந்து விவாதம் பண்ணலாம். அதை விட்டுட்டு இவங்க ப்ரெஸ் முன்னாடி போய் நின்று பேசுறதுக்கெல்லாம் எங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. என் மண் என் மக்களோட வெற்றியை இவங்களால பொறுத்து கொள்ள முடியல. எந்த ஒரு தலைவனும் செய்யாத ஒரு சாதனை 234 தொகுதிக்கும் தலைவர் அவர்கள் நடந்து போய் மக்களை சந்திச்சு மக்களோட குறைகளை தீர்த்திருக்காரு. இது பாஜகவுக்கு இன்னைக்கு ஓட்டா மாறி இருக்கு. அதை அவங்களால ஏத்துக்க முடியல. காங்கிரஸை வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை பண்ண சொல்லுங்க, திமுகவை பண்ண சொல்லுங்க, தேர்தலில் தெரிஞ்சிரும்ல. பணம் இல்லாம பணத்தை எடுக்காம கள்ள பணத்தை எடுத்து செலவு பண்ணாம திமுகவை தேர்தலில் சந்திக்க சொல்லுங்க. ஏன் பயப்படுறீங்க?
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.